இந்தாம்மா ஓனரம்மா, பழைய சோறு கொடுத்தியா?
என்னடா
கடிச்சு ஏதாவது கொடுத்தியா?
எது கடிச்சிக்கவா? நான் தான் இருக்கேன், என்ன வேணா கடிச்சிக்க.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சேட்டை பண்றான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா சேட்டை பண்ணிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேய் மச்சே, கீழே விழுந்தா பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கீழே வேந்தா ஸ்ட்ரெயிட்டாக சொர்க்கம்தான்.
அப்ப போயிட்டு வா. அடியே, உன் மேல சத்தியமா நான் குடிக்கலடி.
பொய்யா சொல்கிறேன்.
அம்மாடி.
खत्म, bye bye, tata, good bye.
அடியே, ஒழுங்கா லவ்வோ சொல்லிடு, இல்லைன்னா இங்க இருந்து குச்சி செத்துருவான்.
அந்த மூஞ்செல்லாம் லவ் பண்ணதுக்கு நீ குதிச்சு தத்தரலாம். போடா வாடா வாடா வாடா, உன்னை தாண்டா எதிர்பார்த்தேன். இன்னைக்கு உனக்கு ஓசியில் ஊசி போட்டு அனுப்புறேன்டா.
அம்மா அடி. யோ பாஸ், முதல்ல அவனை அடிச்சு கோயம்பு வச்சு சாப்பிடியா?
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும்.
சோறு போட மாட்டேன் எனக்கு.
பங்க என்னடா பிரச்சனை? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்கிறா.
ஆமா, சொன்னா மட்டும் அப்படியே தீர்த்து வச்சிருவா. போடா.
டேய் முள்ள பார்த்து பொறுமையாக போடுங்கடா.
சரி நைனா.
ஐயோ பொறுமையாக போடுங்கடா, வெடுக்குனா போடுங்க. போடா அப்படி. அப்போ பெட்டை விட்டு எந்திரிக்க மாட்டேன்.
யோ முடியாதியா, உன்னால ஆனது. அம்மா அடி. அப்படி போடு. இனி ரெண்டு பங்கு கிடையாது, மொத்த சோறு எனக்கு தான். ஒட்டிய கட்டிட வேண்டியதான். போட உள்ள.
ஐயோ கொண்டுட்டோம்,
டேய், உங்க அப்பத்தாவை கேட்டுதான் சொல்றான். வாடா வாடா, உன்னை தாண்டா எதிர்பார்த்தேன். இன்னைக்கு உன்னை பிதிக்கிறேன்டா, ஆட்டிச்சுக்கோ.
வலிக்கலையே. ஏட்டா இன்னும் கொஞ்சம்.
ஆஹா, விட்டா ஏறுறோம் போலயே. போட உள்ள.
Pass pass pass,
ஐயே, இவன் தொல்லை தாங்கல. டேய், சத்த நேரம் சும்மாடா சொன்னப்பல. என்னடா முறைக்கிற? அப்படியே போயிரு. உள்ள வந்தா காலை கடன் கொடுத்துட்டு போயிருவேன். ஓனரமா சோறுங்க.
அங்கதான்டா இருக்கு.
அட ஆமா, சரி சரி, என்னைய வெறிக்க வெறிக்க பார்க்காத, வயிற்று வலிக்கும். கிளம்பு கிளம்பு. ஐயா சுத்தி சுத்தி விளாடுவோம். ஐயோ பாஸ், மண்டியில ஏறி உட்காந்துக்கியா?
கொண்டையில் தாழம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ குஷ்பு.
ஐயா கடிச்சிச்சா? சொட்டையும் திரும்பி பார்க்கறதுக்குள்ள லவுட்டிட்டு போயிட வேண்டியதான். வந்துரு வந்துரு.
டேய் மூந்து போடுறா, நல்லா வாசமா இருக்கு.
அப்படியா? ஐயோ, என்ன கன்றா விடாது. ஆஹா, பண்ணுக்குள்ள சாக்லேட்டா? கேட்டா தரமாட்டா, காலை விட்டு நினைச்சிட்டு போயிட வேண்டியதான்.
போதும் சுத்துனதே வைய. ஆ இதுல இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஐ பத்தியா எப்படி? ஐயோ அவசரப்பட்டோமோ. சரி இதை கூட மிஸ் பண்ணிட வேண்டியதுதான். சரி இந்த கிளாஸ் எடுத்துக்கோ.
போங்கு ஐயா போங்கு.
டேய் நல்லா பாத்துட்டா பால் மேலே போதா?
ஆ போகுது போகுது.
இப்போ போதா?
ஆ இப்பயும் போகுது.
இப்போ
இப்பயும் போகுது.
நல்லா பாடுறா இப்போ.
ஐயோ இங்கடி பாலு. ஓஹோ டேய் பொங்க பால காணும்டா டேய்.
தேடி தேடி பார்க்கிறேன்.
டேய் செடி திங்காத. டேய் ஒன்ன தாண்டா செடி திங்காத.
செடியை திங்க கூடாதா? இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
டேய் உன்னை சிரிக்க வைக்கிட்டா? கிச்சி கிச்சி கிச்சி.
நீ ஒன்னும் சிரிக்க வைக்க வேணாம், அதான் என்னை விட்டு போறேன்ட்டுல. கிளம்பு கிளம்பு.
எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, போடி தங்கம் போ.
யார் பாது வாசல்ல பழசெல்லாம் தீர்ந்து போச்சு, பக்கத்தோட்ட பாரு.
எதே?
ஐயோ நீங்களா? சாரி சார், பிச்சைக்காரன் நினச்சிட்டேன். டேய் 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 எங்கடா போற?
ஏரியா சோறு கூட ஒரு அக்கா உக்காணும், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் இங்க போறா, ஒரு நிமிஷம் எந்திரியா.
என்னையா?
தூங்குறியா? தூங்கு தூங்கு.
ஆட பிக்காலிப்ல தூங்கிட்டு தானே இருந்தேன். எங்க என்னை தொட்டு தான் பாறேன், அப்படியே அடிச்சு கூட்டி வாரி அள்ளிட்டு போயிருண்டி.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு பக்கத்து வீட்டு ஃபிகரை பார்த்தே ஆகணும். ஆட போட மூடுன்றையாப்பா. மக்களே இந்த பேஜில் போறோம், வாழை தூக்கி எங்க போட்டுருக்கா பாருங்க. மடிக்கிறா அடைச்ச, இப்ப மடிக்கிறா அடைச்ச, இப்ப மடிக்கிற. என்னடா உப்பு கேக்குது?
உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ விடும் எனக்கு.
ஏன்டா இப்படி வெட்டியாக உட்காந்துருக்குது, ஏதாவது வேலை செய்யலாம்ல?
ஐயோ வேலை செஞ்சா வேர்க்குமே, எனக்கு வேற ஒத்துக்காது. யோ ஓனரா பத்திரகாளி மேல வருது, தூங்குற மாதிரி நடி நடி.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டே.
டே டே அது முள்ளு செடிடா.
யோ இருக்கிற பஸ்ல எதையும் சாப்பிடுவியா? ஐயோ முள்ளு குத்திருச்சியா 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 குத்திருச்சியா. பசி உசுறு போது இப்பதான் ஆட்டிட்டு நிப்பா. இந்த வரண்டி என் மேல இருந்து கையறா.
எம்மாடி டேய் என்னடா அடிக்கிற?
இப்பதானே சொன்னேன், மறுபடியும் கை வைக்கிற.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
ஆஹா மொத்த பேர் இங்கே தான் இருக்கீங்களா? இந்தா வரண்டா.
ஐயோ காட்டு பூச்சி, இவன் கண்ணை மூடிட்டு கண்ணை மணி அடிப்பானே, எல்லாம் தப்பிச்சு ஓடுடா ஓடுடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
சுடுதா பாப்போம். ஐ சுடல, சரி எடுத்துக்கோ.
இன்னொரு வாட்டி என்னை கேட்காம எடுத்தா கொன்றுவேன்.
சரி கோச்சுக்காத ஓனரு, கீழே விழுந்து போச்சு, இதை எடுத்து வாயில போட்டுக்கிறேன் சரியா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஐயா ஜாலி ஜாலி, என் ஆளு புளிய வந்து போறான்டா. யோ செக்யூரிட்டியா போயிட்டு வரேன் பாய். எம்மாடி மூ போயிரா. ஐயா ஜாலி ஜாலி, எனக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறாங்களே, ஜாலியா ஜாலி.
கல்யாணம் எனக்கு
ஆஹா, என் செல்லக்குட்டி எனக்கு சோறு போட போறாளே, ஜாலியோ ஜாலி.
டேய், இந்த தட்டு போதுமாடா?
ஆஹா, பத்தாது, பெரிய குண்டாடா எடு. குமுறும் சாமியா, குமுறும் சாமியா, ஏதாச்சும் இருந்தா போட்டு போங்க ப்ளீஸ். ஆஹா, இவனை நம்பி வந்ததுக்கு இப்படி அந்த இடத்துல தொங்க விட்டு போட்டானே. டேய் கோபாலு, எங்கடா இருக்க?
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்.
இவன் என்ன அடிக்கிற செத்தனா?
பேதுல போ, ஒரு அடி தான்டா அடிச்சான், எதுக்குடா 100 அடி அடிக்கிற?
அப்படிதானே அடிப்பேன், லூட்டு பிளான். பாஸ், என்னைய தூக்குயா.
டேய், இவனை கையில வச்சிருக்கேன்டா, உன்னை எப்படா தூக்குறது?
யோ, அவனை தூக்கி அந்த பக்கமா கடை வச்சு என்னைய தூக்குயா. அப்பாடா, விளாண்ட விளாண்ட ஒரே டயர்டா இருக்கு. இங்க படுத்தாதான் சுகமா இருக்கும். செல்லக்குட்டியா, மாமனுக்கு ஒரு மொத்தத்தை போடு.
உனக்கெல்லாம் தடா.
ஆஹா, யோ பாஸ், பாத்தியா, உன் இடத்த நான் பிடிச்சிக்கிட்டேன். இனிமே உனக்கு இங்க இடம் இல்ல, போய் தெருவில் போடு, ஓடு.
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
அம்மியா அம்மியா அம்மியா. ஆஹா, என்ன சூப்பரா இருக்கு. சுட்ட கறி சுட்ட கறி தான்டா, சூப்பர் போ.
யோ கேமராமேன், என்னையும் என் மச்சானையும் சேர்த்து ஒரு போட்டோ அடியா.
அம்மாடி போட்டான்டா கரலாங்கடியா, இன்னைக்கு இதை கடிச்சு எடுத்துடா. ஏய், என்னதான் என்னை நீ தடவுனாலும் என்னை உன்னால கரெக்ட் பண்ணவே முடியாதுடி. ஏன்னா நான் முரட்டு ஜிங்கல்.
சிங்கிள் பசங்க இப்ப மிங்கல்லாக வந்து.
அடச்ச, பிறந்து ஒரு மாசம் தான் ஆகுதுன்னு அசால்ட்டா விட்டான், அதுக்குள்ள முத்தி விட்டான்டா. கடிக்கவே முடியல. டேய், அப்படி ஓரமா போய் உட்கார்றான்.
ஏதோ ஓரமா உட்கார்ந்தா? ஏண்டா, நான் யாருன்றது அதுக்குள்ள மறந்துட்டியா? இன்னைக்கு செத்தடா.
பாஸ், இவன் தொல்லை தாங்க முடியல, தயவு செஞ்சு இவனை தூக்கிட்டு போய் வித்துட்டு வந்துரு, என்னால முடியல.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
என்ன நாத்தம்டா. ஏண்டா தொட்டி நிறைய தண்ணி இருக்க, குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன். ஏய், எங்கடி போற?
நான் எங்க போனா உனக்கு என்னடா?
என்னடி மாமனை பார்த்தா வாடா போடான்றா? இன்னைக்கு உன்னை கடிச்சு வைக்கிறேன்.
என்னையா கடிக்கிற? இன்னைக்கு உன்னை கொத்துற கொத்துற மண்டை ஓட்ட போடுறது இல்லை போடுறான்.
ஆஹா, என்னடா இந்த கொத்து கொத்துறா? அடி, நீ பெரிய ஆள் தான் ஒத்துக்கிற, விட்டுற விட்டுற மண்டை வலிக்குது. ஏய், உரி வலிக்குது.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி இவர்.